Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆளினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாகங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் முந்நூறு அடி ரோடு ஃபேஸோட ஒரு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து வந்துருங்க. வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைஞ்சிருக்குங்க. நூறு சதவீதம் வாஸ்துபடி இருக்குங்க. நீங்கள் நாலு ஓடு எடுத்தீங்கனாலும் சம சதுரமாக வருங்க. ஜலம் மூலம் இழுத்து வருங்க. நல்ல கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்கள், ஃபுல்லாக தென்னந்தோப்புங்க, பட்டுப்பூச்சி, வெங்காயம் எல்லாமே நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப farm house அதிகமான பகுதியிலேயே இந்த இடம் சேலுக்கு வந்திருக்குதுங்க. சுற்றியுமே வீடு தானுங்க. நீங்கள் இந்த லேண்டை ஒட்டி நாலு சைடுமே ஃபுல்லாக வீடுகளாக நிறைய இருக்குதுங்க. கோயம்புத்தூர்காரெல்லாம் நிறையா வாங்கியிருக்கிறாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நீங்கள் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு தனி போர் வந்துருங்க. சர்வீஸ் மட்டும் வாங்கினா போதுங்க. தார் ரோடு பேஸில் நிறையா சப்ஸ்கிரைபர் ரெண்டு ஏக்கரை மூணு ஏக்கரை கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த ஏரியாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் டோட்டலாக நாலு ஏக்கரை இருந்துச்சுங்க. ரெண்டு ஏக்கரை சேல் பண்ணிட்டாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றே முக்கால் ஏக்கரை இருக்குதுங்க. அதுதான் சேல் பண்ணுறாங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கங்க. தாராபுரம் ரோடுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. அதே மாதிரி உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டுக்கும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பெரிய வெட்டிங்கிற ஜங்ஷன் ஒட்டியே இருக்குதுங்க. இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸு எல்லாமே வருங்க. போக்குவரத்து நிறைஞ்ச பகுதிங்க. நீங்கள் ஏரியாவை பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக பிடிக்குங்க. இந்த மாதிரி வடகிழக்கு சரிவோட பூமி எங்கேயுமே இல்லைங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. தண்ணிக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நல்ல தண்ணி தானுங்க. நம்ம வாங்கி farm house பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே அருமையான இடங்க.
நீங்கள் நிறையா பூமி பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ரோட்லேருந்து அஞ்சு அடி பத்து அடி குழியாக வருங்க. அதே பார்த்தீங்கன்னா ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது இது தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பிடிச்சிருந்தா கொஞ்சம் குறைச்சி பேசலாங்க. தெளிவான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வர்ற மாதிரி இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. Eight five two six four two nine zero four zero. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.